Friends, welcome to my channel. Today my சமையலில் சப்பாத்திக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான channa masala gravy தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். இந்த மெத்தடில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அடிக்கடி செஞ்சு கேட்பாங்க. அந்த அளவுக்கு இது பற்றி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடைகள்லாம் கூட இந்த டேஸ்ட்டில் கிடைக்காது. வீட்டிலே பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ரொம்ப சிம்பிளான மெத்தடில் இந்த channa masala gravy எப்படி செய்யலான்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே பார்க்கணும் நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாரில் 5 பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி பார்த்திங்கன்னா தோல் சீவி வச்சுருக்கோம், அது இதில் சேர்த்திக்கலாம். கூடவே 2 பெரிய வெங்காயத்தை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அது இதில் சேர்த்திட்டு பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்குவோம். 2 தக்காளி பழத்தை எடுத்திருக்கேன், இதையும் தனியாக அரைச்சி எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகுமே இதில் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு. சோம்பு எண்ணெயில் பொரிஞ்சதுமே நம்ம வெங்காயமும் பூண்டும் இஞ்சி அரைச்சி வச்சுக்கணும், அந்த விழுது இதில் சேர்த்திடலாம். சேர்த்துட்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா இதை வதக்கி விட்டுருவோம். வெங்காயம் விழுது பாருங்கள், நல்லாவே வதங்கிடுச்சு. எண்ணெய் பார்த்தீங்கன்னா நல்லா பிரிஞ்சு வருது. இப்போ ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது கூட நம்ம மசாலா பொடியில் ஆட் பண்ணிக்குவோம். மசாலா பொடியில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். மல்லித்தூள் 2 டீஸ்பூன், மிளகாத்தூள் 1 டீஸ்பூன். மசாலா பொடிகளை சேர்த்துட்டு கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். மசாலா பொடிகள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா வதங்கணும். அதுக்காக இதில் பார்த்திங்கன்னா அதில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி கலந்து விட்டுடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு வதக்கும் போது பார்த்திங்கன்னா மசாலா பொடிகள் பாருங்கள் நல்லாவே வதங்கிடும் பாருங்கள். இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி விழுது இதில் ஆட் பண்ணிடலாம். சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுருவோம். மசாலா பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. தக்காளியும் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி எண்ணெய் பார்த்திங்கன்னா தெரிஞ்சு வந்துட்டுருக்கு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நம்ம கடலை வேக வச்சோம் இல்லையா, அதை இதில் சேர்த்திக்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற அந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காயெலாம் வாசத்துக்கு போட்டிருந்தேன், அதை எடுத்துகிட்டேன். அது இல்லாமல் இந்த தண்ணியோட நம்ம வேக வச்ச தண்ணியோடவே இதை சேர்த்திடுவோம். கூடவே தேவையான அளவுக்கு சால்ட். ஏற்கனவே கடலை வேக வைக்கிறதுக்கு உப்பு போட்டிருந்தோம். இப்போ தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட்டு கடலையும் சேர்த்திட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம ஹை ஃப்ளேம்லேயே பாயில் பண்ணிக்குவோம். 10 நிமிஷம் பார்த்திங்கன்னா ஹை ஃப்ளேம்லேயே நான் பாயில் பண்ணிவிட்டேன். பாருங்கள், மசாலா பிடிச்சி பார்த்திங்கன்னா நல்லாவே குக் ஆகிட்டுருக்கு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி எடுத்திருக்கேன், அதுவும் இது கூட சேர்த்துருங்க.
ஜீரகத்தூள் 1 டீஸ்பூன், பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லி தழை இலைகள் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் ஓப்பனே நம்ம இதை பாயில் பண்ணிக்கலாம். நம்ம கஸ்தூரி மேத்தி சேர்த்துறங்காட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கடைகளில் கிடைக்கிற வேண்டிய டேஸ்ட், சூப்பரான ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். இது லோ ஃப்ளேம்லேயே ஒரு 5 நிமிஷம் நம்ம பாயில் பண்ணிக்குவோம். 5 நிமிஷம் பார்த்தீங்கன்னா நான் லோ ஃப்ளேம்லேயே பார்த்தீங்கன்னா ஓப்பன்லேயே வச்சுட்டேன். பாருங்கள், நல்லா சூப்பரான ஒரு கிரேவி ரெடி ஆயிடுச்சு, channa masala gravy. இது பார்த்தீங்கன்னா சப்பாத்திக்கு சைடு வச்சு சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.